வங்கதேசம் சில வருஷங்களுக்கு முன்னாடி தனிநபர் வருமானத்துல இந்தியாவையே முந்திடுச்சு ஒரு பெரிய செய்தி வந்துச்சு.
ஆமா, உலகத்தோட வேகமா வளர்ற பொருளாதாரங்கள்ல ஒன்னா இருந்துச்சு.
ஆனா இன்னைக்கு அங்கிருந்து வர செய்திகள் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. மக்கள் புரட்சி, ஆட்சி மாற்றம், கடுமையான பொருளாதார நெருக்கடி.
இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் நாடு முழுக்க பல்லாயிரம் கோடிகள்ல பிரம்மாண்டமான மெகா ப்ராஜெக்ட்கள் வளர்ந்துகிட்டே இருக்கு. இது எப்படி சாத்தியம்? இது வளர்ச்சியா இல்ல வீழ்ச்சிக்கான தொடக்கமா?
சொல்ல போனா இது வெறும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல.
அப்படியா?
இது இந்திய பெருங்கடல் பகுதியில நடக்கிற ஒரு பெரிய ஜியோபொலிட்டிக்கல் செஸ் கேம். இதுல இந்தியா, ஜப்பான், சீனான்னு மூணு பெரிய சக்திகளோட நலன்கள் பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஓகே.
அப்போ வங்கதேசம் சீனாவோட அடுத்த கடன் வலையில சிக்க போகுதா இல்லையாங்கிறத பத்தி இன்னைக்கு ஆழமா அலசுவோம். நிச்சயமா வங்கதேசத்தோட எதிர்காலம் இந்த பிராந்தியத்தோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது.
சரி, முதல்ல அந்த வெற்றி கதையிலேருந்தே ஆரம்பிக்கலாம். கடந்த 10 வருஷத்துல வங்கதேசத்தோட சராசரி ஜிடிபி வளர்ச்சி கிட்டத்தட்ட 6.6% இல்லையா?
ஆமா, 6.6%. ஆயத்த ஆடை ஏற்றுமதியில உலகத்திலேயே இரண்டாவது இடம். அப்புறம் வெளிநாட்டுல இருந்து வர்ற பணம், இதெல்லாம் சேர்ந்து அவங்க பொருளாதாரம் ஜெட் வேகத்துல போயிட்டு இருந்துச்சு.
ஆனா திடீர்னு எல்லாம் தலைகீழா மாறின மாதிரி தெரியுதே, எப்படி?
இதுதான் அந்த வளர்ச்சியோட முரண்பாடு. மேலோட்டமா பார்க்க ஜிடிபி நம்பர்கள் எல்லாம் நல்லாதான் இருந்துச்சு. ஆனா அந்த வளர்ச்சி படிச்ச லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு தகுந்த வேலைய உருவாக்கல. இதுதான் அசல் பிரச்சனை.
ஓ, 2024ல ஷேக் ஹசீனா அரசாங்கம் கவிழ்றதுக்கு காரணமே அந்த இளைஞர்களோட போராட்டம் தானே?
கரெக்ட். அரசாங்க வேலைகள்ல இருந்த இடஒதுக்கீடு முறையை எதிர்த்து ஆரம்பிச்ச அந்த போராட்டம் அது வெறும் ஒரு ஆரம்பம்தான். பல வருஷமா அவங்களுக்குள்ள இருந்த கோவத்தோட வெளிப்பாடு அது.
அடேங்கப்பா, அப்போ அந்த கோபத்தோட ஆழம் என்ன? ஏன்னா வெளியிலிருந்து பாக்குறவங்களுக்கு பொருளாதாரம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, அப்புறம் ஏன் இவ்ளோ பெரிய புரட்சின்னு தோணும்.
சரியான பாயிண்ட். இத பாருங்க, 2023ல ஒரு கணக்கெடுப்பு என்ன சொல்லுதுன்னா, வங்கதேசத்துல கிட்டத்தட்ட 41% இளைஞர்கள் படிப்பு, வேலை இல்ல எந்த ஒரு பயிற்சியிலுமே இல்லாம இருந்திருக்காங்க.
என்னது, 41%? நம்பவே முடியலையே.
ஆமா, 41%. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் நாடு வளருதுன்னு சொல்றாங்க, ஆனா கிட்டத்தட்ட பாதி இளைஞர்களுக்கு எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கு.
இதுதான் அந்த எரிமலை வெடிக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு.
நிச்சயமா. இது கூடவே பேங்க்ல கிட்டத்தட்ட $20 பில்லியன் வாரா கடன்.
$20 பில்லியன்?
ஆமா. அப்புறம் வாங்கின கடனுக்கு வட்டி ஏறிட்டே போனது. கடைசியா IMF வந்து செலவையெல்லாம் குறைங்கன்னு போட்ட கடுமையான நிபந்தனைகள்.
இது எல்லாமே சேர்ந்துதான் நெருக்கடியை உச்சத்துக்கு கொண்டு போச்சு.
ஓகே, இப்ப புரியுது. தேசத்தின் உள்ளேயே இவ்ளோ பெரிய நெருக்கடி, மக்கள் தெருவுல போராடிட்டு இருக்காங்க. ஆனா இதே சமயத்துல தான் பத்மா பாலம் ரயில் இணைப்பு, மதர்பாரி ஆழ்கடல் துறைமுகம், சிட்டகாங் மெட்ரோன்னு பிரம்மாண்டமான திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி? இந்த மெகா ப்ராஜெக்டில் யாருக்காக?
இந்த திட்டங்கள் வங்கதேசத்தோட வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியமானவை தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அது யாருக்கு அதிகமா பயனளிக்குதுங்கிறது தான் இங்க கேள்வி.
உதாரணமா?
உதாரணமா அந்த கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட்களை எடுத்துக்கலாம். நிலத்தால் சூழப்பட்ட இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேச துறைமுகங்களோட இணைக்கிறது ரெண்டு நாடுகளுக்குமே ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
ஆமா, இந்தியாவோட வடகிழக்கு பகுதிக்கு முதல் முறையா ஒரு கடல்வழி பாதை கிடைக்கும் இல்லையா?
கரெக்ட். பதிலுக்கு வங்கதேசம் தெற்காசியாவோட ஒரு முக்கியமான டிரான்ஸ்போர்ட் ஹப்பா மாறும்.
இதுல மதர்பாரி துறைமுகம் பத்தி சொன்னீங்களே, அதுல ஜப்பானோட பங்கு ரொம்ப பெருசுன்னு கேள்விப்பட்டேன். அது என்ன திட்டம்?
ஆமா, ஜப்பான வங்கதேசம் தன்னோட மிகவும் நம்பகமான வளர்ச்சி பங்குதாரர்னு சொல்லுது. ஜப்பான் கட்டித்தர இந்த மதர்பாரி ஆழ்கடல் துறைமுகம் ஒரு சாதாரண துறைமுகமும் இல்ல.
அப்புறம்?
அது வங்காள விரிகுடா தொழில் வளர்ச்சி பட்டை, அதாவது பிக் பிங்கிற ஜப்பானோட ஒரு பிரம்மாண்டமான கனவு திட்டத்தோட ஒரு பகுதி.
ஓஹோ, பிக் பி.
இத சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்துக்கு ஜப்பானோட பதிலடினே சொல்லலாம். அவங்களோட நோக்கம் வெறும் ஒரு துறைமுகத்தை கட்டுறதில்ல, வங்கதேசம், இந்தியாவின் வடகிழக்கு, அப்புறம் தென்கிழக்கு ஆசியா வரைக்கும் ஒரு பெரிய பொருளாதார வழித்தடத்தை உருவாக்குறது.
சரி, ஜப்பான் ஒரு பக்கம் ஒரு பெரிய துறைமுகத்தை கட்டுது, இந்தியாவுக்கு அது வழியா ஒரு புது வர்த்தக பாதை கிடைக்குது. எல்லாம் நல்லா போற மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்த மேட்டர்ல சீனா எங்க வருது? அவங்க சும்மா பார்த்துட்டு இருப்பாங்களா?
சரியான கேள்வி. சீனா சும்மா பார்த்துட்டு இல்ல, அவங்க ஏற்கனவே ஆட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க.
எப்படி?
பத்மா பாலம் ரயில் இணைப்பு திட்டத்துக்கு பணம் கொடுத்ததே சீனா தான்.
ஓ.
ஆனா என்ன பிரச்சனைனா, அந்த திட்டத்துல இருந்து வர்ற வருமானம் வாங்கின சீன கடனை திருப்பி கொடுக்க போதுமானதா இல்லைன்னு சில ரிப்போர்ட் சொல்லுது.
அடடா.
இப்போ அடுத்ததா சிட்டகாங் நகரத்துல ஒரு ஸ்மார்ட் சிட்டி, மெட்ரோ ரயில்னு பெரிய திட்டங்களை கைப்பற்ற 4 சீன அரசு நிறுவனங்கள் போட்டி போடுது.
ஓகே, இங்க தான் அந்த கடன் வலை ராஜதந்திரம், அதாவது Debt Trap Diplomacyங்கிற வார்த்தை வருது. இதை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா? இது ஒரு மாதிரி ஜியோபொலிட்டிக்கல் அடகுக்கடை மாதிரி தானா?
<laughs> ரொம்ப சரியான உதாரணம்.
அதாவது ஒரு நாட்டுக்கு அவங்களால வாங்க முடியாத ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்கு கடன் கொடுத்து கடனை திருப்பி கட்ட முடியாதப்போ அவங்களோட முக்கியமான துறைமுகம் மாதிரி ஒரு சொத்தை எடுத்துக்கிறது, அப்படிதானே?
குற்றச்சாட்டு அதுதான். இது ஒரு சாதாரண கடன் இல்ல, ஒரு நாட்டோட முக்கியமான உள்கட்டமைப்ப கட்டுப்பாட்டுல எடுக்கிற ஒரு சீன ரக நகர்வுங்கிறது தான் குற்றச்சாட்டு.
இலங்கையோட ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை எல்லாரும் இதுக்கு ஒரு கிளாசிக் உதாரணமா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனா சீனா இத முழுசா மறுக்குது. நாங்க வளரும் நாடுகளுக்கு உதவிதான் செய்யறோம், நாங்க மட்டும் கடன் கொடுக்கலையே, உலக வங்கி, IMFலாம் கடன் கொடுக்கலையான்னு அவங்க கேக்குறாங்க.
அப்போ உண்மை என்ன? வங்கதேசத்தோட மொத்த கடன்ல சீனாவின் பங்கு எவ்ளோ?
புள்ளி விவரங்களை பார்த்தா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தெரியும். வங்கதேசத்தோட மொத்த வெளிநாட்டு கடன் சுமார் $78 பில்லியன். இதுல உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி மாதிரி பலதரப்பு நிறுவனங்களோட பண்டு மட்டும் $40 பில்லியன். ஜப்பான் மாதிரி மத்த நாடுகள் கொடுத்த கடன் ஒரு $28 பில்லியன். இதுல சீனாவின் பங்கு ஒரு பகுதி தான்.
அப்போ ஏன் எல்லாரும் சீனாவை மட்டும் குறி வச்சு கடன் வலைன்னு சொல்றாங்க? வெறும் நம்பர்ஸை விட வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா?
இருக்கு. பிரச்சனை கடனோட அளவுல இல்ல, அதோட தன்மையில இருக்கு.
அதோட தன்மை இல்லையா? புரியலையே.
அதாவது பல சீன கடன் ஒப்பந்தங்கள்ல ரொம்ப அசாதாரணமான ரகசிய நிபந்தனைகள், அதாவது Confidentiality Clauses இருக்குன்னு சில ஆய்வுகள் சொல்லுது. கடனை பத்தின விவரங்கள் வெளிப்படையா தெரிவிக்கப்படுறதில்ல.
ஓ, இதுதான் விஷயமா? அப்போ ஜப்பானோட வெளிப்படையான முறைக்கும் சீனாவோட இந்த ரகசியமான முறைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
100க்கு 100 உண்மை. இதுதான் அந்த கிளாஷ் ஆஃப் டெவலப்மெண்ட் பிலாசபிஸ். ஜப்பானோட மாடல் நீண்ட காலத்துக்கானது, வெளிப்படையானது, உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறத நோக்கமா கொண்டது.
சீனாவின் மாடல்?
அது வேகம், பிரம்மாண்டம் சார்ந்தது. ஆனா அதுல வெளிப்படைத்தன்மை குறைவா இருக்கலாம். வங்கதேசம் இப்போ இந்த ரெண்டு எதிர்காலத்துல ஒன்னை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு.
அப்போ சீனாவுக்கு மாற்று இருக்குன்னு சொல்றீங்க. அதுதான் இந்தியா ஜப்பான் கூட்டணியா?
நிச்சயமா. இந்தியாவோட அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை, கிழக்கு நோக்கி செயல்பட கொள்கைகளுக்கு வங்கதேசம் ஒரு உயிர்நாடி.
திரிபுராவையும் வங்கதேசத்தையும் இணைக்கிற அந்த மைத்ரி சேது பாலம் மாதிரி திட்டங்களா?
சரியா சொன்னீங்க. அது ஒரு சின்ன உதாரணம் தான். இது வெறும் வியாபாரம் சம்பந்தப்பட்டதில்ல. இந்திய பெருங்கடல்ல சீனா தன்னோட செல்வாக்கு அதிகப்படுத்த உருவாக்குற முத்துமாலை திட்டத்துக்கு எதிரான ஒரு நேரடியான ஜியோபாலிட்டிக்கல் நகர்வு இது.
அப்போ வங்கதேசம் ரொம்ப கவனமா ஒரு கயித்து மேல நடக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் மிகப்பெரிய வர்த்தக பாகஸ்வாமி சீனா, இன்னொரு பக்கம் இந்தியா ஜப்பான் கூட்டணி. இது ரொம்ப சிக்கலான நிலைமை இல்லையா?
ஆமா. வங்கதேசம் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கு. அவங்க சீனாவின் பட்டுப்பாதை முன்னெடுப்புல முழுசா இணைய போறாங்களா, இல்ல இந்தியா ஜப்பான் கூட்டணியோட பயணிக்க போறாங்களாங்கிறது தான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி.
2026ல வங்கதேசம் அதிகாரப்பூர்வமா வளரும் நாடா மாறப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய சவால்கள். இந்த மெகா ப்ராஜெக்ட்கள் அவங்களோட கனவுகளை நனவாக்குமா, இல்ல அவங்களே தோண்டிக்கிற கடன் குழியில அவங்கள தள்ளிடுமா?
இறுதியா நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். ஒரு நாடு கடன்ல சிக்குதா இல்லையாங்கிறது மட்டும் இங்க முக்கியம் இல்ல.
இன்றைய உலக அரசியல்ல ஒரு வளரும் நாடு வெளிநாட்டு கடனே வாங்காம வளர முடியுமா? அப்படி கடன் வாங்குனா பெரிய சக்திகளோட இந்த அரசியல் சதுரங்கத்துல வெறும் ஒரு காயாக மாறாம தன்னோட இறையாண்மையை எப்படி தக்க வச்சுக்க முடியும்? வங்கதேசத்துக்கு 2026ல கிடைக்க போற உண்மையான பொருளாதார சுதந்திரம் எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?